டைரக்டர் ஆர்இசி லிமிடெட் இருவருக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகள். பிளாக் ஆஃப் செரிமனி முடிந்ததை தொடர்ந்து.
ராமநாதபுரம் மாவட்டம் பெருங்குளம் பகுதியில் அமைந்துள்ள இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டி அமைப்பின் சார்பில் பொதுமக்கள் நலன் கருதி வீட்டுக்கே சென்று மருத்துவர் சிகிச்சை அளிக்கும் நடமாடும் மருத்துவர் ஆம்புலன்ஸ் சேவை துவங்கப்பட்டது. ராமநாதபுரம், சிவகங்கை, தேனி ஆகிய மூன்று மாவட்டங்களுக்கு இலவச மருத்துவ ஆம்புலன்ஸ் சேவையை அலுவல் சாரா நிர்வாக இயக்குநர் நாராயணன் திருப்பதி துவக்கி வைத்தார். இதற்கான விழா பெருங்குளம் செஞ்சிலுவை சங்கத்தில் நடைபெற்றது. விழாவில் ராமநாதபுரம், சிவகங்கை, தேனி ஆகிய மூன்று மாவட்டங்களுக்கு இலவச ஆம்புலன்ஸ் மருத்துவ வாகனத்தை வழங்கினர். இவ்விழாவில் மாவட்ட வருவாய் அலுவலர் சங்கரநாராயணன், அமைப்பாளர் தாரா ரமேஷ், நிர்வாக குழு உறுப்பினர் ஓம் பிரகாஷ், நிர்வாக குழு உறுப்பினர் சங்கர பிரசாத், முதுநிலை மேலாளர் இமானுவேல் ஆண்டனி தாஸ், பொதுச் செயலாளர் வேதவியாஸ் மற்றும் மண்டபம் கடல் மீன் ஆராய்ச்சி நிலைய நிர்வாக குழு உறுப்பினர் முரளிதரன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதற்கான ஒருங்கிணைப்பு விழா ஏற்பாடுகளை ராமநாதபுரம் மாவட்ட இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டியின் மாவட்ட செயலாளர் எம் ரமேஷ் உள்ளிட்டோர் செய்து இருந்தனர். ஒரு வாகனத்தில் ஒரு மருத்துவர், ஒரு செவிலியர் அல்லது கம்பவுண்டர், ஓட்டுநர் ஆகியோர் வீடுகளுக்கே சென்று ஏழை எளிய மக்களுக்கு முறையான முழுமையான மருத்துவர் சேவை கிடைக்க செய்ய உள்ளனர். ஏற்கனவே இதேபோல கன்னியாகுமரி, தூத்துக்குடி, நீலகிரி, திருச்சி உள்ளிட்ட ஏழு இடங்களில் ஆம்புலன்ஸ் சேவை துவங்கப்பட்டு நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
மத்திய அரசாங்கத்தினுடைய மின்துறை அமைச்சகத்தின் கீழே இருக்கக்கூடிய ஆர்இசி லிமிடெட் என்கின்ற பெருநிறுவன சமூக நிதியிலிருந்து, சமூக பாதுகாப்பு நிதியில நாம தொடர்ந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டியுடன் இணைந்து பல்வேறு பணிகளை செய்து வருகிறோம். அதன் அடிப்படையில் இந்த சிஎஸ்ஆர் என்று சொல்லப்படுகிற சமூக இந்த பொறுப்புணர்வு நிதியிலிருந்து இதுவரையிலும் ஏழு வாகனங்களை நாம் அளித்திருந்தோம். அதாவது நடமாடும் மருத்துவமனைகள், மொபைல் மெடிக்கல் யூனிட்ஸ் என்று சொல்லப்படுகிற நடமாடும் மருத்துவமனை அளித்திருந்தோம். ஒரு வாகனம் மூன்று வருடங்களுக்கு நாம அதனுடைய அனைத்து செயல்பாடுகளுக்குமான நிதி அளிக்கிறோம். ஒன்னே கால் கோடி ரூபாய், ஒரு கோடியே இருபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பு, அவ்வளவு பணம் கொடுத்து அதில் இருக்கக்கூடிய அந்த வாகனம், டாக்டர்கள், அங்கே இருக்கக்கூடிய ஓட்டுநர்கள், அதற்காகக்கூடிய டீசல் செலவு உட்பட எல்லா செலவு, மருந்துகள் ஒரு மாதத்திற்கு ஐம்பதாயிரம் ரூபாய் மருந்து என்று அனைத்து செலவுகளையும் இந்த மத்திய அரசினுடைய நிறுவனமான ஆர்இசி நிறுவனமானது ஏற்கிறது. இதில் இன்றைக்கு ஏழிலிருந்து இது தற்போது பத்தாக, அதாவது மூன்று வாகனங்கள் ராமநாதபுரம், சிவகங்கை மற்றும் தேனி மாவட்டங்களுக்காக வழங்கப்பட்டிருக்கின்றன. இது ஒரு தமிழகத்திற்கு நாம் இந்த நிறுவனமானது செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சேவை. இதில் டான்ஜெட்கோ நிறுவனம், tamilnadu மின் உற்பத்தி கழகம் ஒரு மிகச்சிறந்த கட்டமைப்பை தமிழகத்தில் உருவாக்கி இருக்கிறது. அதற்கு மிக முக்கிய நிதி பங்களிப்பு ஆர்இசி நிறுவனமானது செய்யப்பட்டிருக்கிறது. இது ஏழை எளிய மக்களுக்கு கிராமம் கிராமமாக போய் வீடு வீடாக சென்று இந்த ஆர்இசி லிமிடெட் என்கின்ற நிறுவனம், அதில் நான் வந்து ஒரு இயக்குநராக இருக்கிறேன், அலுவல் சாரா இயக்குநராக இருக்கிறேன். இவர்கள் தமிழாக தமிழகத்தினுடைய மேலாளர். அது மாதிரி இந்த நிறுவனம் மிகச்சிறந்த அளவில் ஒரு இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டியுடன் இணைந்து செயல்பட்டு வருகிறது. மக்கள் இதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.